ஒரு கல்லூரியில மூன்றாம் ஆண்டு படிப்பவர் தான் நவீன். இவங்க குடும்பத்துல அண்ணன், அண்ணி, அப்பா, அம்மா அப்படின்னு மொத்தமா அஞ்சு பேர் இருக்கிறாங்க. தினமும் யாராவது எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கூலி வேலைக்கு போய் தான் இவங்க குடும்பத்தை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுல போதுமான அளவுக்கு வருமானம் இருந்திருந்தாலும் கடன் பிரச்சனை கொஞ்சம் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இவங்க அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா வாங்கி வச்ச கடன் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்குது. சில்லற சில்லறையாவே கணக்கு பண்ணாலே கடன் வந்து எங்கேயோ போகுது. இதனால அண்ணனுக்கும் சரி அன்னைக்கும் சரி அடிக்கடி பிரச்சனை நடக்கும். அண்ணனுக்கும் அண்ணனுக்கும் அன்னைக்கும் திருமணமாகி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்கள் ஆகுது. ரெண்டு வருடமாகியும் அண்ணி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து குழந்தை வந்து பெத்துக்கல. இதுக்கு காரணம் ஊரே வந்து பாத்தீங்கன்னா அண்ணியை குறை சொன்னாலும் அதுக்கு முதல் கட்ட காரணம் அன்னை மட்டும்தான். ஏன்னா அன்னை வந்து திருமணத்துக்கு முன்னாடி நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்கள் எல்லாமே இருந்துச்சு. அதனால பார்த்தோன்னா அண்ணியை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தப்பான பழக்க வழக்கத்தினால தப்பான வழியில போயிட்டு அண்ணியும் பாத்தீங்கன்னா முழுசா முழுசமா வந்து பார்த்தோன்னா சந்தோஷப்படுத்த முடியாம, குடும்பத்தையும் சந்தோஷப்படுத்தாம படுத்த முடியாம ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இருக்கும் போதுதான் அன்னைக்கும் சரி அண்ணனுக்கும் சரி அடிக்கடி சண்டை நடக்கும் போது அண்ணி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவீனு கிட்ட புலம்பி தள்ளுவாங்க. பேசாப்புல நான் வீட்டிலே இருந்திருக்கலாம் போல, என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, நல்லவன் நினைச்சு நம்பி வந்தேன், இப்படி பண்ணிட்டு கிடக்குறானே, ஒரு பக்கம் கடன் பிரச்சனை, இன்னொரு பக்கம் இவன் கூட வாழ்றதே நிம்மதி இல்லாத வாழ்க்கையா இருக்கு அப்படின்னு புலம்பி தள்ள ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நவீனும் சரி அன்னைக்கு வந்து ஆறுதலா சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறமா அண்ணனையும் சரி கண்டிக்க வந்து ஆரம்பிச்சிருவான். இப்படியே போனா என்னதான் பண்றது, நாம எப்படியாவது அண்ணனை வந்து திருத்தி ஆகணும் அப்படிங்கிற முயற்சியில வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நட்பு வட்டாரத்துல ஒரு ஃப்ரெண்டுடைய அப்பா மூலியமா மலேசியாவுல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதை பத்தி அன்னிக்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். அண்ணியும் சரி வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் சரி பாத்தீங்கன்னா அண்ணன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அண்ணனும் சரி வெளிநாட்டுக்கு போறதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க. வீட்டுல வெளிநாட்டுக்கு போறதுக்கு பணம் வந்து கிடையாது. அப்புறமா ஃப்ரெண்டு கிட்டயே பேசி கீசி கொஞ்சம் பணம் வந்து வாங்கி அதை வந்து அண்ணன் கிட்ட கொடுத்து அண்ணனை ஒரு வழியா வெளிநாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுப்பி வந்து வைக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அண்ணன் அங்க போனதுக்கு அப்புறமா தப்பான பழக்க வழக்கங்கள்ல எந்த ஒரு பிரச்சனையும் ஈடுபடுறது கிடையாது. இதனால மாசம் ஆனா பார்த்தோன்னா வர்ற சம்பளத்தை அப்படியே வந்து அன்னிக்கிட்ட கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் முடிய வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா அன்னிக்கிட்ட மனசு விட்டு நிறைய விஷயம் பேச வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதனால அன்னைக்கும் சந்தோஷம், வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கும் சந்தோஷம், நம்ம நவீனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அண்ணி வந்து பாத்தீங்கன்னா நவீனுக்கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழக வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடிக்கடி அண்ணி சொல்றதெல்லாம் ஒரே வார்த்தை தான், பேசாப்புல உங்க அண்ணனுக்கு பதிலா நான் உன்னைய திருமணம் பண்ணிருக்கலாம் போல, நீ இந்த வயசுலயே இவ்வளவு விவரமா இருக்கிற, உங்க அண்ணனை நீ இந்த அளவுக்கு நீ திருத்திட்ட, திருத்துறது முடியாத விஷயம் அப்படின்னு நான் நினைச்சேன், நீ எவ்வளவோ நல்ல பையன், நல்லா பக்குவப்பட்டு நீ திருத்திட்ட அப்படின்னு நிறைய விஷயம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால நம்ம நவீனுக்கு சரி அண்ணியை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. அதுக்கப்புறமா அண்ணியோடைய சொந்தக்கார பொண்ணு அப்படின்னு ஸ்டெல்லா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அண்ணி வீட்டு நம்ம நவீன் வீட்டுக்கு அடிக்கடி பாத்தீங்கன்னா வர வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா நம்ம நவீனு கிட்ட பேச பிடிக்க அந்த பொண்ணை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த விஷயம் அன்னிக்கிட்ட ஒரு வழியா பார்த்தோன்னா ஓப்பனா சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். அன்னையும் சரி, இதுவும் வந்து ஒரு சொந்தக்கார பொண்ணு தான், ஒரு வகையில எனக்கும் தங்கச்சி முறை தான் வருது, கண்டிப்பா நீ இந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்க, இந்த குடும்பம் கொஞ்சம் வீட்டுக்கு ஒரே பொண்ணு, கொஞ்சம் வசதியான பொண்ணு தான், ஆனா நீ திருமணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா கண்டிப்பா இந்த பொண்ணை நீ நல்லபடியா பாத்துக்குவே அப்படின்னு அன்னையும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நவீனுக்கு சந்தோஷம் வந்து தாங்கல. ஒரு வழியா அண்ணனும் வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. வந்த உடனே பாத்தீங்கன்னா கடை பிரச்சனை எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அன்னி கூட சந்தோஷமா இருந்து அடுத்த ஒரு வருஷத்துலயே வந்து முதல் குழந்தைய பெண் குழந்தை வந்து பெத்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நவீனுக்கு சரி ஸ்டெல்லாவுக்கு சரி நல்லபடியா திருமணம் ஆகி பார்த்தனா முடிச்சிருக்குது. எப்படி பார்த்தாலும் நம்ம நவீன் மட்டும் அந்த ஒரு நிமிஷம் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா அன்னி கூட எப்படி வேணா ப பேசி பழகி சந்தோஷமா இருந்திருக்க முடியும். ஏன்னா அண்ணியே வந்து பாத்தீங்கன்னா உங்க அண்ணனுக்கு பதிலா உன்னை திருமணம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ஏகப்பட்ட விஷயம் பார்த்தனா இருக்குது. ஆனா நவீன் வந்து அண்ணன் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், அண்ணி வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் உடஞ்சு போயிடக்கூடாது, அவங்களும் குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல அப்படியே பார்த்தனா விட்டு கொடுத்துட்டாங்க. இப்போதைக்கு வெளியூருக்கு நல்ல வாய் வேலை வாய்ப்பு கிடைச்சதுனால நவீனும் சரி ஸ்டெல்லாவும் சரி அங்க போயிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.